அனைவருக்கும் வணக்கம். கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சில அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் தற்போது வெளியாயிருக்கு. சம்பவம் நடந்தது சரியாக ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து நாற்பது அளவில். அவன் கூட இருந்த ஆண் நண்பர் தாக்குதலுக்கு உள்ளான பின்னாடி அங்கிருந்து தப்பிச்சு உடனடியாக போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கிறாரு பதினொன்று இருபதுக்கு. இதை தெரிஞ்சு கொண்ட போலீஸ் வந்து பீளமேடு காவல் நிலையத்திலிருந்து உடனடியாக கிளம்பி ஸ்பாட்டுக்கு வர்றாங்க பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு. ஆனால் அந்த பெண் மீட்கப்பட்டது அப்படிங்கிறது அதிகாலை நான்கு மணிக்கு மேலே. அப்ப கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக நூறு போலீசார் சம்பவ இடத்தை தெரிந்து கொண்டு தேடுதல் வேட்டை ஈடுபட்டதற்கு பின்னாடியும் ஏன் வந்து இவ்வளோ தாமதம் அப்படிங்கிற கேள்வி உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியையும் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துது. காரணம் என்னன்னா, அங்கே சம்பவ இடம் நமக்கு எங்கன்னு தெரியுது. அந்த கிரவுண்ட் எவ்வளோதான் பெருசாக இருந்தாலுமே இவ்வளோ காவலர்கள் இருக்கிறாங்க, பக்கத்தில் தே தேடுதல் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டி இருந்ததுக்கு பின்னாடியும் எதனால் அந்த தாமதம்னு சொல்லி எழுந்த கேள்விக்கு கோவை எஸ்பி சரவணசுந்தர் அவர்கள் சொன்ன பதில் வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை. காரணம் என்னன்னா, அவர் சொல்கிறாரு, இது வந்து ரொம்ப இருளான பகுதியாக இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு செவருக்கு பின்னாடி வந்து அவர்கள் மறைச்சு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அதனால் எங்களால் வந்து அதை என்ன பண்ண முடியல, ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி சொல்கிறாரு. இருந்தாலும் இது வந்து இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தி தேடி இருக்கலாமோ, இன்னும் விரைவாகவே வந்து அந்த பெண்ணை மீட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு உள்ளாக்குது. இதை வந்து தெளிவாக எதிர்க்கட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ட்வீட்டாகவே போட்டு அரசுக்கு கேள்விகள் எழுப்பியிருக்காரு. இது கூடவே இன்னொரு தகவல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட பெண் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக போலீஸை தேடி வந்து வந்திருக்காங்க. ஸோ அவர்கள் வந்து ஒரு ஆடையின்றி அன்கான்சியஸாக இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் போய் எஸ்பி அவர்களே சொன்ன விஷயம் அப்படிங்கிறது அவர்கள் வந்து தேடி வந்தாங்க, கான்சியஸாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அவர்கள் வந்து அந்த அந்த இடைப்பட்ட நேரத்தில் பிருந்தாவன் நகரில் போயிட்டு சில வீடுகளோட கதவை தட்டி உதவி கேட்டு அங்கிருந்த தரப்பினர் வந்து போலீஸுக்கு தகவல் கொடுத்து தான் அந்த பெண் வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போது இந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு கால தாமதம் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. தகவல் கிடைச்ச உடனே விரைந்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது ஓகே, அந்த குற்றவாளிகளையும் ஒரு நாளைக்குள்ள கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதும் ஓகே. ஆனால் அந்த பெண்ணை மீட்பதில் அந்த தாமதம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு கன்சர்னாக இருக்குது. அதை நிச்சயமாக வந்து அரசு இன்னும் துரிதப்படுத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது கூடவே இன்னொரு என்ன அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்க இல்லையா, அவர்கள்கிட்ட அந்த குற்றவாளிகள் மூன்று பேர், க கருப்புசாமியாக இருக்கட்டும், காளீஸ்வரன், குணா அப்படிங்கிற மூன்று பேர் வந்து சொன்ன விஷயம்தான். நாங்கள் வந்து உன்னை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டோம், நாங்கள் வந்து ரேப் பண்ணிட்டோம், இப்படிலாம் வெளியே போய் சொல்லக்கூடாது, உன் காதில் இருக்கிற கம்மலை கழட்டி கொடு, இந்த கம்மலை வாங்குறதுக்கு தான் நாங்கள் வழிப்பறி பண்ணோம், நாங்கள் வந்து உன்னை அடித்து தாக்குனது எல்லாமே வழிப்பறி பண்ணுறதுக்கு, இப்படி தான் போய் வெளியே சொல்லணும் அப்படின்னு மிரட்டி அனுப்பியிருக்காங்க. இது வந்து இந்த வழக்கில் தெரிய வரக்கூடிய தகவல். இது எவ்வளோ ஒரு ஒரு மோசமான அப்ரோச் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த அப்ரோச்சுக்கும் இந்த பிரச்சனையில் அந்த பொண்ணை வந்து குறை சொல்லக்கூடிய நபர்கள் பண்ணக்கூடிய அப்ரோச்சும் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த பிரச்சனையில் நீ பதினோரு மணிக்கு அங்கே போனது எதுக்கு, பதினோரு மணிக்கு அங்கே போகலாம் நடந்திருக்குமா, முதல் தவறே பெண் மேலே தான், அதனால தான் இது எல்லாமே நடந்துச்சு இப்படின்னு பதிவிடக்கூடிய இந்த பதிவுகள், இந்த கமெண்ட் எல்லாமே இருக்கு இல்லையா, இந்த புள்ளியை நோக்கி தான் கொண்டு நகர்த்தும்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு தப்பு வந்து மறைக்கிறதுக்காக அவங்கள நம்ம என்ன வேணாலும் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அந்த பொண்ணு ஒரு தப்பு பண்ணியிருக்குல்ல, அப்போ நாம என்ன தப்பு பண்ணாலும் அந்த பொண்ணு வெளியே சொல்லாது அப்படிங்கிற தைரியத்துல தான் அந்த குற்றவாளிகள் இந்த விஷயத்த பண்றாங்க. கம்மலை கழட்டிட்டு போயிட்டு கம்மல் நாங்கள் திருட வந்தோம், நாங்கள் வழிப்பறி பண்ண வந்தோம்னு சொல்லு, வேற எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த விஷயத்துல இன்னும் சொல்லப்போனா அந்த பெண் வந்து புகார் கொடுக்கல, இந்த ஆண் நண்பர் புகார் கொடுத்ததுனால இப்போ அந்த விஷயம் வந்து வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை இந்த பெண் வந்து வெளியே சொன்னா நம்மளை தானே நாளைக்கு எல்லாரும் தப்பா பேசுவாங்க, நாம சொன்னா நீ எதுக்கு அங்கே போனா நம்மளை தானே பார்த்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நினைச்சு இந்த பிரச்சனையை வெளியவே சொல்லலை அப்படின்னா இந்த குற்றவாளிகள் மாட்டியிருக்க மாட்டாங்க. இந்த பெண்ணோட இந்த பிரச்சனை நின்றுருக்காது, இன்னும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப அந்த குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய இடத்துல இந்த பெண்ணை வந்து குற்றம் சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்கன்றதான் இங்க பிரச்சனை. இந்த பொண்ணு வந்து வெளியே சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொண்ணுக்கு இவ்வளோ சிக்கலே இல்லைல்ல. இன்னும் சொல்ல போனால் அந்த பெண்ணோட புகைப்படம் பெயர் எதுவும் வெளியாகல, நல்லது, அப்படியே இருக்கணும். ஆனா அந்த பெண் ஒருவேளை வந்து முன்னாடி வந்து நான் இந்த பாதிப்புக்கு உள்ளாயிட்டேன் அப்படின்னு எப்படி குற்றம் சாட்டுவாங்க? இந்த மாதிரி இவர்கள் வந்து அந்த பெண் மேலேயே குறை சொன்னாங்க அப்படின்னா இந்த குற்றவாளிகள் எப்படி தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவாங்க? இங்க பிரச்சனை வந்து அவர்கள் நாளைக்கு ஒருவேளை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிப்பறி வழக்கை மட்டுமே எடுத்துக்கோங்க. இப்போ அவர்கள் மேலே இந்த மாதிரி ரேப் கேஸ் விழலை, பாலியல் வன்கொடுமை வழக்கு, கேங் ரேப் கேஸ் வந்து விழலை, வெறுமனா வந்து வழிப்பறி வழக்கு மட்டும் போட்டாங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய வழக்குல இது பத்தோட பதினொன்று தானே. ஏற்கனவே அவர்கள் மேல கொலை வழக்கு இருக்கு, வழிப்பறி வழக்கு இருக்கு, முக்கியமா திருட்டு வழக்கு. அவர்கள் அந்த சம்பவ இடத்துக்கு மூணு பேர் ஒரே பைக்கில் வந்தாங்க இல்லையா, அந்த பைக்கே திருட்டு பைக்கு, திருட்டு பைக் அங்கே போட்டு நடந்தே போயிட்டாங்க. அப்படிதான் போலீஸ் ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ ஒருவேளை வந்து இது பத்தோட பதினொன்னா வழிப்பறி வழக்கா பதிவு பண்ணியிருந்தாங்கன்னாலோ இல்லை வழக்காவே ஆகலை, தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி இதை கேஸ் கொடுக்க வேணாம் நமக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லி அப்படி கடந்து போயிருந்தாங்க அப்படின்னாலோ இந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட பாதிப்போட அது நின்றுருக்காது இல்லையா? நாளைக்கு அவர்கள் இதே மாதிரி பல இடங்கள்ல பல பெண்களை பார்ப்பாங்க, இந்த மாதிரி சம்பவத்தை ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ இந்த பிரச்சனையில நீ எதுக்கு அங்கே போன, பதினோரு மணிக்கு அங்கே உனக்கு என்ன வேலை, படிக்க போன இடத்துல படிக்கிற வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படின்ட்டு அறிவுரை சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல வரல. நீங்க வந்து அந்த பொண்ணை நம்ம வீட்டில் உள்ள ஒரு பெண்ணா நினைத்து கொஞ்சம் பாதுகாப்பா இருமா அப்படின்னு சொல்ற வரைக்கும் உரிமை இருக்கான்னா அது ஒரு அக்கறையில சொல்ற வரைக்கும் ஓகே, அதை நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இதுதான் காரணம், நீ நீ பண்ண நீ மட்டும் யோக்கியமா, நீ பண்ணது சரியா இப்படின்னு பேசுறது இருக்கு இல்லையா? ஒரு கற்பழிப்பையும் இந்த மாதிரி வந்து வெளியே போயிட்டு ஒருத்தர் கூட ஒரு கார்ல போறதோ சம்திங் what ever எதுனாலும் வந்துட்டு போட்டோம், அங்க போறதோ வந்து அதை ஒரு குற்றமா காட்டுறது இருக்கு இல்லையா? சட்டத்திலே இடம் இல்லைன்றது ஒண்ணு. இதை வந்து எஸ்பி கிட்டே நேரடியாக வந்து ஒரு நிருபர் வந்து நேத்தே நம்ம கேட்டாரு சொல்லியிருந்தோம். இன்றைக்கு மறுபடியும் அந்த கேள்வி அவர்கிட்டே முன் வைக்கிறாங்க. என்ன கேட்டாங்கன்னா, சார் இவங்க இவங்களும் அதுக்கு பொறுப்புன்றாங்களே, இவங்களும் இந்த அந்த அந்த பெண்ணும் வந்து அதற்கு பொறுப்புன்றாங்களே, இரவு நேரம் அங்கே போனதுனால நடந்துச்சு, அப்போ அந்த பெண்ணும் தானே பொறுப்புன்னு ஒரு நிருபர் கேட்குறாருங்க. நேற்று கேட்டவர் வேற, அது அவங்க மேலே ஏதாவது வழக்கு பதிவுங்களா வேற கேட்டாங்க நேற்று. அது எவ்வளோ முட்டாள்தனமா இருக்கு பாருங்க. இப்போ இந்த பெண் மேலே வந்து அவங்களும் தானே பொறுப்புன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் தெளிவாக மறுபடியும் சொல்றாரு, யார் வேணாலும் எங்க வேணாலும் போறதுக்கு சட்டப்படி உரிமை இருக்கு. யார் வேணாலும் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் போறதுக்கு உரிமை இருக்கு. பாதுகாப்பது அரசினுடைய கடமை, எங்கள் கடமை அப்படின்னு அவ்வளோ தெளிவான ஒரு பதில் வந்து கோவை எஸ்பி சரவணசுந்தர் அவர்கள் சொன்னார். அது உண்மையிலே சரியானதுங்க. அப்படிதான் அரசு இயங்கணும், அப்படிதான் வந்து காவலர்கள் வந்து சிந்திக்கணும். நீ ஏன் இங்கே போன, அதனால அப்படிதான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னா இது மறுபடியும் அவர்களை காப்பாற்றக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் நிற்குது. இன்னும் சொல்லப்போனால் இது மாதிரி இருக்கக்கூடிய பல பாலியல் சீண்டல்கள், பல பாலியல் வன்முறைகள் வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இது மாதிரியான பெண்கள் வந்து மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க வந்து நம்மளை மறுபடியும் வந்து நம்ம மேலே திரும்பிடுவாங்களே, பாதிக்கப்பட்டவங்களே குறை சொல்லுவாங்களே அப்படின்றதுனால தான் அமைதியாக தானே இருக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு எல்லாமே காரணமாக அமையுது. அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடக்காமல் நீங்கள் தடுக்கிறீங்களா? நான் சொல்றது இந்த இந்த பெண்ணை வந்து குறை சொல்லக்கூடிய நபர்கள் இந்த பிரச்சனையை நீங்கள் நடக்காம தடுக்கிறீங்களா, இல்லை இது மாதிரி பிரச்சனைக்கு உள்ளானவங்க வெளியே வந்து சொல்லாமல் இருந்து குற்றவாளிகள் சுதந்திரமாக இது மாதிரி குற்றங்களை செய்வது நீங்கள் வழிவகை பண்றீங்களா? அதுதான் கேள்வி. இந்த பிரச்சனையிலே வந்து குற்றவாளி சொல்றாரு இல்லையா, வழிப்பறி பண்ணோன்னு சொல்லு, நாங்கள் உன்னை ரேப் பண்ணோன்னு சொல்லாத அப்படின்ட்டு, அந்த புள்ளியில தான் இந்த மாதிரியான அறிவுரை அப்படிங்கிற பேர்ல விக்டிம் ஷேமிங் பண்ணக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய வேலையா இருக்கு. இதுல வந்து குறிப்பா பல பேர் பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு பிரபலமான இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்களே என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல் தவறு அந்த பெண் மீது, இரண்டாம் தவறு அந்த ஆண் நண்பர் மீது, மூன்றாவது தவறு இந்த குற்றவாளிகள். ஆனா அவர்களை வந்து ஒரு குற்றவாளின்னு கூட சொல்லலை, என்ன சொல்றாருன்னா முட்டாள்கள் மீது. முட்டாள்னா என்ன? அறிவு இல்லாம பண்ணிட்டாங்கன்னு அர்த்தமா? இது வந்து அவர்களோட வாழ்க்கையே வந்து பாதிக்குதுன்னு தெரியாம அவர்கள் பண்ணிட்டாங்க. ஒரு மூன்று நிமிடம் நான்கு நிமிட இன்பத்திற்காக வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க அப்படின்னு அந்த கேங் ரேப் பண்ண நபர்களுக்காக பேசிட்டு இருக்காருங்க ஜேம்ஸ். எனக்கு புரியவே இல்லை. எனக்கு நீங்க அந்த குற்றத்தை கண்டிக்கிறீங்களா, இல்லை இதை நடக்கக்கூடாது ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க சிம்பத்தி பண்றீங்களா அவர்களுக்கும் சேர்த்து எனக்கு புரியல. அப்படிதான் அவர் வந்து பதிவு போட்டு வச்சிருக்காரு. இதுல வர அந்த பெண்ணை சொல்லும்போது உனக்கு இழந்தது கிடைக்குமா, போனது போனது தானே, என்ன போனது போச்சுன்னு தெரியல. பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும், இது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அவங்கள நம்ம தேத்தி கொண்டு வர்றது தானே இந்த இடத்துல கடமையா இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து போனது போச்சு, இனி பெண்ணுக்கு அவ்வளோதான், இனி இனி அந்த குற்றவாளிகளுக்கும் அது முட்டாள்தனம் பண்ணிட்டாங்க, இனிமே அவ்வளோதான். அப்போ முட்டாள்தனம்னா என்ன? இப்போ மாட்டிக்கிற மாதிரி தப்பு பண்ணுறது முட்டாள்தனமா? இப்போ மாட்டிக்காம தப்பு பண்ணால் அது புத்திசாலித்தனமா? என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. அவருடைய பதிவு பார்க்கும்போது நமக்கு கோவம் தான் வருது. அது ரொம்ப தவறான அப்ரோச்சாக இருக்குது. இந்த இதில் இதில் நீங்கள் அந்த இந்த பெண் வந்து செஞ்சதெல்லாம் நம்ம சரியா தப்பாங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம கொண்டு போகவே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, நீங்கள் பாதுகாப்பு காரணங்கள் சொல்லலாம். நீங்கள் வந்து இது பாதுகாப்பு இல்லை, இது வந்து இது என்ன சொல்றது சேஃப்டி இல்லை அப்படிங்கிற இடத்துல சொல்லக்கூடிய அறிவுரைகள் வரைக்கும் ஓகே. நம்ம அதுக்காக வந்து நீங்கள் இரவு நேரங்களில் தனியாக ஆள் இல்லாத இடத்துல போயிட்டு நீங்கள் பேசலாம், அப்போல்லாம் அதெல்லாம் பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம அதை ஊக்குவிக்கிறதுக்கு நம்ம இங்கே பேச வரலாம். ஆனால் சம்பவம் நடக்க முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பேசுறது ஓகே இல்லை, சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி ஒரு பொதுவாக ஒரு அறிவுரையாக சொல்றதெல்லாம் ஓகே. இந்த பிரச்சனையில நம்ம யாரை குற்றம் சாட்டணுமோ அவர்களை விட்டு தாண்டி இந்த பக்கம் நீங்க குற்றவாளிகளை முட்டாள்கள் தெரியும் இப்படிலாம் தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், இந்த பெண்மை தான் முதல் தவறு அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப தப்பாக இருக்குது, அதை யாரும் பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்காகவும் இந்த பிரச்சனையில் நிச்சயமாக காவல்துறையுமே கொஞ்சம் துரிதமாக வந்து செயல்பட்டிருந்தாங்கன்னா இந்த நான்கு மணி நேர இடைவெளி வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா அந்த பிருந்தாவன் நகருக்குள்ளேயே வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து பல பேர் வீட்டில் கதவை தட்டி கேட்கும்போது அவர்களுக்கு அவர்கள் வந்து பதறிட்டாங்க, என்ன யாரோ திடீர்னு கதவை தட்டுறாங்களே, நம்ம வீட்டில் வந்து கொள்ளையடிக்க வந்திருக்காங்கன்னு சொல்லி பயந்துட்டு அங்கேயே ஒரு சின்ன சலசலப்பாயிருக்கு. அப்படி பல விஷயங்கள் வந்து அங்கே நடந்து திருப்பி அவர்கள் தரப்புல இருந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் பொண்ணை வந்து சேஃப்கார்ட் பண்ணியிருக்காங்க, போலீஸ் செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து உள்ளே இருக்குது. அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தான் அங்கே நடந்த பிரச்சனைகள் முழுசாக தெரியும். கிட்டத்தட்ட அத்தனை மணி நேரங்கள், பல மணி நேரம் வந்து அந்த மூன்று கொடூரர்கள் கூட அனுபவிச்ச சித்திரவதையெல்லாம் அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து என்னமோ அந்த பொண்ணு மேலே தான் அந்த ஒரு ஆரம்பித்த புள்ளி இருக்கு இல்லையா, அங்கே நீ போகலைன்னா நீ நீ தவிர்த்துருக்கலாம். அப்போ இது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னா, பொண்ணை வந்து கோயம்புத்தூருக்கு படிக்க அனுப்பலைன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, பொண்ணுங்க வீட்டை விட்டு வெளியவே போகலன்னா அந்த பிரச்சனையே வராதுங்கிற இடத்துக்கு கொண்டு போய் விடுற புள்ளியில வந்து திருப்பி சேர்த்துடக்கூடாது. அப்படிங்கிறதுனால தான் இந்த பிரச்சனையில குற்றவாளிகளை நம்ம அதிகப்படியாக பேசணும். இதை அறிவுரையோட நிப்பாட்டிக்கிங்க. குற்றம் சாட்டுற விதத்தை இந்த பெண்ணையோ அந்த ஆணையோ பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி.